இன்னைக்கான வீடியோல இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தமிழ்நாட்டையே உலுக்கிய ஒரு வழக்கை பத்தி தாங்க பார்க்க போறோம். நான் உங்கள் சுனில், இது Mini Media வழங்கும் மாய புஸ்தகம். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சென்னை நுங்கம்பாக்கம் ரயில்வே நிலையத்துக்கு தன்னுடைய தந்தை கூட வராங்க சுவாதி. கரெக்டா ஆறரை மணிக்கு வந்தவங்க ஆறு நாற்பத்தி அஞ்சுக்கெல்லாம் ஒரு பேக் மாட்டிய நபர் சுவாதி கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபடுறாரு. வாக்குவாதம் முற்றிய நிலையில அவர் மறைச்சு வச்சிருந்த அரிவாளை எடுத்து சுவாதிய சராமாரியா வெட்டுறாருங்க. சம்பவ இடத்திலேயே சுவாதியோட உயிர் பிரியுதுங்க. இதை பார்த்து கொண்டிருந்த சக பயணிகள் அந்த இளைஞரை பிடிக்க முயற்சி செய்யறாங்க. ஆனா அவர் வெட்டிய அரிவாளை தூக்கி விசிறி போட்டுட்டு அவர் விரைந்து தண்டவாளத்தை தாண்டி மதில் செவரையும் எகிரி குடி எகிரி குதிச்சு அவர் ஓடிடுறாருங்க. அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிடுறாரு அவர். இரண்டு மணி நேரத்துக்கு மேல் சுவாதியின் உடல் கேட்பாரற்று கிடக்குங்க. அந்த உடலை மூடுறதுக்கு கூட யாரும் முன் வரல. பல்லாயிரக்கணக்கான மக்கள் நடமாடுற அந்த பரபரப்பான நுங்கம்பாக்கம் ரயில்வே நிலையத்துல இரண்டு மணி நேரம் ஒரு சடலம் கேட்பாரற்று கடக்கும் கடந்துமே ஒருத்தவங்க கூட அந்த சடலத்தை மூடணும், கவர் பண்ணணுன்ற ஒரு மனிதாபமானம் கூட இல்லாம இருந்திருக்காங்கன்றதுதான் சோகமான விஷயம். இரண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் காவல்துறையினர் அங்கு விரைந்து வந்து விசாரணையை துரிதப்படுத்துறாங்க. விசாரணையில அவர் விசிறி போட்ட அரிவாளையும் சிசிடிவி காட்சிகளும் ஆய்வு செஞ்சு அவர் நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த ராம்குமார் என்பது விசாரணையில தெரிய வருதுங்க. ராம்குமார் கடந்த இரண்டு ஆண்டுகளாக சுவாதிய ஒருதலையா காதலிச்சுட்டு வந்திருக்காருங்க. இவருக்கு சுவாதி எப்படி பழக்கம்னு கேட்டீங்கன்னா, ஃபேஸ்புக் மூலியமா ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் கொடுத்து பேசிட்டு வந்திருக்காங்க. ஆரம்பத்துல நண்பர்களா பேசிட்டு இருந்த ராம்குமார் திடீர்னு ஒரு நாள் தன்னுடைய காதலை வெளிப்படுத்துறார் சுவாதி கிட்ட. இதற்கு சுவாதி மறுப்பு தெரிவிக்கவோ அவர் மீண்டும் மீண்டும் சுவாதிக்கு ஆஹ் மெசேஜ்களை பண்றது, அவங்க அவங்கள நேர்ல வந்து பாக்குறதுன்று நிறைய வேலைகளை பண்றாருங்க ராம்குமார். தன்னுடைய காதலை ஏற்றுக்க சொல்லி சுவாதிக்கு மிகவும் நெருக்கடி கொடுக்கிறார் ராம்குமார். அன்னைக்கு ராம்குமார் எடுத்த முடிவு பெரும் துயரமான முடிவு. தன்னுடைய காதலி எனக்கு கிடைச்சா கிடைக்கட்டும், இல்லைன்னா யாருக்குமே நீ கிடைக்க கூடாதுன்னு அவரை வெட்டி கொலை செஞ்சுட்டு தன்னுடைய சொந்த ஊரான நெல்லை மாவட்டத்துக்கு போயிடுறாருங்க. இதை கண்டுபிடிச்ச காவல்துறையினர் நெல்லை மாவட்டத்துக்கு விரைந்து போறாங்க. மூன்று தனிப்படையை அமைத்து ராம்குமாரை கைது செய்ய புறப்படுறாங்க காவல்துறையினர். தன்னுடைய வீட்டுல இருக்கிறாரு. அவர்களுக்கு ஆடுலாம் மேய்க்கிற வழக்கம் போல் இருக்கு. அதனால ஆடுகளை மேய்ச்சிட்டு வராத காவல்துறையினர் மாறுவேடங்கள்ல இருந்து கவனிச்சுட்டு வராங்க. ஆடுகளை மேய்ச்சிட்டு பட்டியல கட்டிட்டு அவங்களோட தூங்குறதுக்கு போறாங்க, படுக்கிறாங்க. பத்தரை மணி அளவுல யாருமே எதிர்பாராத நேரத்துல போலீசார் ராம்குமாரை சுற்றி வளைக்கிறாங்க. ராம்குமார் செய்வது தெரியாம அவர் வச்சிருந்த பிளேடை வச்சு தற்கொலைக்கு முயற்சி செய்கிறார். அது முயற்சியில கழுத்தையும் அறுத்துக்கிறார். பதற்றம் அடைந்த காவல்துறையினர் ராம்குமாருடைய உயிரை காப்பாற்ற அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்றாங்க. அரசு மருத்துவமனையில ராம்குமாருக்கு அறுவை சிகிச்சை பண்ணப்படுது. அறுவை சிகிச்சையின் முடிவுல பதினெட்டு தையல்களுடன் ராம்குமார் உயிர் பிழைக்கிறாருங்க. பின்பு ஆதாரங்களின் அடிப்படையில் ராம்குமாருக்கு ஆயுள் தண்டனை விதித்து உயர்நீதிமன்றம் தீர்ப்பளிக்குதுங்க. இரண்டு ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ராம்குமார் சிறையில இருக்கிற கரண்ட், அதாவது சுவிட்ச் பாக்ஸ்ல சுவிட்ச் பாக்ஸை உடைச்சு அந்த ஒயரை பல்லால கடிச்சு தற்கொலை செஞ்சிட்டார். முடிவுல ராம்குமார் உயிர் பிரிஞ்சிடுது. இதுல தப்புன்னு பாத்தீங்கன்னா ராம்குமாரோடையதுதாங்க. தன்னுடைய ஒரு ஒரு பெண்மணி அவங்களுடைய காதலை ஏத்துக்கலைன்னா அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாம விலகி போறதுதான் ஒரு ஆண்மகனுக்கு அழகு. ஆனா ராம்குமார் தன்னுடைய காதலை ஏத்துக்கணும்னு சொல்லி அந்த தன்னுடைய காதலை திணிச்சதுனால அவங்களுக்கு அந்த அவருடைய வாழ்க்கையும் அழிஞ்சிடுச்சு. அவங்க அந்த பெண்ணுடைய ஒண்ணுமே தெரியாத அந்த பொண்ணு பொண்ணுடைய வாழ்க்கையும் அழிச்சிட்டாரு அவர். அந்த பெண்மணி பாத்தீங்கன்னா ஒரு சோசியல் ஒர்க்கருங்க. இரண்டாயிரத்தி பதினஞ்சுல சென்னையில வெள்ளம் வரப்போ அவ்வளோ ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளோ சோசியல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி உள்ள அந்த ஒரு நல்ல பெண்மணிங்க. இவங்க ஐடில ஒர்க் பண்றாங்க இன்ஃபோசிஸ் கம்பெனில. அவங்க வீட்டுல ரொம்ப எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். ஒரு ஒரு பெண் பிள்ளையை பெத்த பெற்றோர்களும் தன்னுடைய பெண்ணை எப்படிலாம் வச்சு கனவு காண்டிருப்பாங்க. சில பேர் அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக, அவங்க ஆசையை அடைகிறதுக்காக இன்னொருத்தவங்களுடைய வாழ்க்கையை அழிக்கிறது மிகவும் கண்டிக்கத்தக்கது. மேலும் இது போன்ற வழக்குகளை தொடர்ந்து நம்ம சேனல்ல பார்க்கணும்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் எங்களை அடுத்தடுத்த வீடியோ செய்ய ஊக்குவிக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு வீடியோவை முடித்துக் கொள்கிறோம். வணக்கம்.